இந்த ஒரு அருமையான விஷயத்தை பேசுவதற்காக வந்திருக்கிறோம். பொதுவா ஒரு புத்தகத்துடைய விமர்சன உரையாக இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்தினுடைய ஆய்வுரையாக இருக்கும். ஆனால் இன்று வித்தியாசமாக 5 திரைப்படங்கள் குறித்த ஒரு பேச்சு. யாரை பற்றி பேசுகிறோம் என்பதில் இருக்கிறது முதலில் பேச்சுடைய சுவாரஸ்யம். யாரை பற்றி பேசுகிறோம் என்றால், இன்று ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய இணையத்தில் மட்டுமல்லாமல் எங்கு திரும்பினாலும் இவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய மாரி செல்வராஜை பற்றி பேசுகிறோம் என்பது இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். எங்கு இருக்கிறோம் என்பதில்லை, எங்கு போக போகிறோம் என்பதுதான் உண்மை என்று சொல்வார்கள். யாரோடு இருக்கிறோம் என்பதில்லை, யாருக்காக களம் இறங்குகிறோம் என்பதுதான் உண்மை. நாம் யார் கூட வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் யாருக்காக போராட்ட களம் இறங்குகிறோம் என்பதுதான் முதலில் பார்க்கப்பட வேண்டிய, கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். Mariselvaraj அப்படித்தான் யாரோடு இருக்கிறார், எந்த கதாபாத்திரத்தோடு இருக்கிறார் என்பதை விட எந்த கதாபாத்திரத்திற்காக யாருக்காக களம் இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிறதான் இதுல முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு சாதியும் சாராயமும் ஒண்ணுதான், ரெண்டையும் ஒழிக்கவே முடியாது. ஜாதியும் ஒழிக்க முடியாது, சாராயத்தையும் ஒழிக்க முடியாது. இந்த சாராயம் ஒழிஞ்சா பாதி பேர் செத்துருவான், சாராயம் இல்லைன்னா பாதி பேர் செத்துருவான். அதே மாதிரி இந்த ஜாதிங்கிற போதை இல்லைனாலும் பாதி பேர் செத்துருவான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழல் இதுதான். நான் ஒரு சிறுகதை ஒரு தடவை நட சிவகுமார் சாருக்கு ஞாபகம் இருக்கும், ஜவஹர்ஜிக்கு ஞாபகம் இருக்கும். நாங்க ஒரு தடவை தக்கலையில ஒரு சிறுகதை வாசிப்பு விழா ஒண்ணு நடத்தினோம். அதுல நான் ஒரு சிறுகதை ஒண்ணு வாசிச்சேன். அந்த சிறுகதைக்கு பேரு அப்பச்சி. ஞாபகம் இருக்கா? அந்த அப்பச்சி சிறுகதை நான் அதை வாசிச்சிருந்தேன். அப்போ சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிறுகதை போட்டி அறிவிச்சிருந்தாங்க. அந்த சிறுகதை போட்டிக்கு இந்த சிறுகதையை நான் அனுப்பியிருந்தேன். அப்ப அந்த போட்டி நடத்தக்கூடியவர் என்னோட தொலைபேசியில தொடர்பு கொண்டு, அந்த அப்பச்சின்றது ஒரு சமூகத்தினர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு தாத்தாவை குறிக்கக்கூடியது அப்பச்சின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு சாதி தான் அந்த குருங்கிற எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. நான் உதாரணமா சொன்னா நீங்க தப்பா நினைக்க கூடாது, காமராஜரை அப்பச்சின்னு சொல்லுவாங்க, அதுவும் குமரி மாவட்டத்துல. நான் அதை மனசுல வச்சுட்டு தான் அந்த தாத்தாவுக்கு அப்பச்சின்னு பேர் வச்சிருந்தேன். அதையே தலைப்பாக்கி நான் எழுதியிருந்தேன். அவர் என்கிட்ட கேட்டது, அப்ப நீங்க அதுல அந்த சாதியை குறிப்பிடத்தான், அவர் எந்த சாதியை சேர்ந்தவர் என்பதை சொல்லத்தான் அதுக்கு அப்பச்சின்னு பேர் வச்சீங்களான்னு கேட்டார். எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் கதையை நான் திருப்பி வாங்கிட்டேன். இந்த போட்டியில என்னுடைய கதை வேண்டாம்னு சொல்லி நான் கதையை திருப்பி வாங்கிட்டேன். அப்ப நம்ம எழுதக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு சின்ன வார்த்தையிலும் கூட ஜாதியை கண்டுபிடிக்கக்கூடிய, ஜாதி சாயம் பூசக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருக்கும் வரை அந்த ஒடுக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் இப்படித்தான் கஷ்டப்படுவார்கள்.
இதை தவிர வேற ஒன்றுமே சொல்ல முடியாது. Mariselvaraj படங்கள்ல நிறைய படங்கள், 5 படங்களை பத்தி நல்லா பேசினா அதுல பரியேறும் பெருமாளை பத்தி அரவிந்த் சார் அருமையா பேசிட்டார். அதை பத்தி அதிகமா சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. நல்ல விஷயங்கள், அதுல உண்மையான விஷயங்களை அவர் சொல்லிட்டார். நான் வந்து அந்த மாமன்னன் படத்துல இருந்து வரேன். மாமன்னன் படத்துல ஒரு வசனம் அழகா வரும். அவர் சொல்லியிருப்பார், முதல்ல அந்த நடிகர், அந்த ஹீரோ சொல்வார், உங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னா நாங்க உங்க முன்னாடி உட்காரக்கூடாது, இதுதான் இந்த சமூகத்துல உங்களுக்கான பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது உங்க மேல, நாங்க உங்க முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது. அப்பாவும் பையனும் நிக்கிறாங்க. அந்த அந்த மலையாள திரைப்பட நடிகர் வந்து சொல்றாரு, பகத் பாசில் சொல்றாரு, அப்பாவை பார்த்து, வடிவேலுவை பார்த்து, வடிவேலுடைய மகனை பார்த்து சொல்றாரு, உட்காரு தம்பி, நீ உட்காரு. அவன் சொல்றான், அப்பா நீங்க உட்காரு, தம்பி நீ உட்காரு, அவர் உட்கார மாட்டாரு, நீ உட்காரு தம்பி. அவன் மறுபடியும் சொல்றான், அப்பா நீங்க உட்காருங்க அப்பா. தம்பி அவர் உட்கார மாட்டாரு, யாரு சொன்னாலும் உட்கார மாட்டாரு. இந்த வார்த்தையை கவனிக்கணும், தான் அந்த வசனம். யாரு சொன்னாலும் உட்கார மாட்டாரு, நீ உட்காருப்பா அப்படின்னு. அப்பா அவன் கேட்கிறான் ஒரு கேள்வி, யாரு சொன்னாலும் உட்கார மாட்டாங்க, நீங்க சொல்லியிருக்கீங்களா உட்காருங்கன்னு, நீங்க சொல்லியிருக்கீங்களா உட்காருங்கன்னு அப்படின்னு கேட்பான். அதுதான் அந்த இடத்துல அந்த படத்தோடைய மொத்த ஒரு கருவும் மொத்த காட்சியும் அந்த ஒரு இடத்துல உடையும். அந்த ஒரு இடம் தான் அந்த படத்துல மிகச் சிறப்புன்னு நான் சொல்வேன். அதுல அதுக்கப்புறம் அடிதடி ரகளை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். ஆனா அந்த இடத்துல அந்த ஒரு காட்சி அழகா சொல்லிடும், நீங்க சொன்னீங்களா உட்காருங்கன்னு. நான் ஒரு மலையாள தமிழாக்கம் புத்தகம் ஒண்ணு படிச்சேன். அந்த புத்தகம் எனக்கு தற்செயலா விருதுநகர்ல இருந்து ஒரு நண்பர் வந்து பேருந்துல வந்தவங்க, படிச்சுட்டு வந்தவங்க, நான் அந்த கேன்டீன்ல நிற்கும் நான் படிச்சு தரட்டான்னு கேட்டேன். சரின்னு சொன்னாரு. சரி, அந்த நான் கோவில்பட்டிக்கும் நாகர்கோயிலுக்கும் நடுவுல நான் அந்த புத்தகத்தை படிச்சேன். தம்புராட்டி புத்தகத்துக்கு பேர். ஒரு மிகப்பெரிய ராஜ குடும்பம், அரசாளக்கூடிய குடும்பம். அவர்களுக்கு ஒரே மகன் இருக்கிறான். அவன் ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறான். தீவிரமான காதல். அந்த காதல் போய்கொண்டே இருக்கும்போது வீட்டுக்கு தெரிய வருகிறது, அந்த தம்புரானும் தம்புராட்டியும், அதாவது அந்த ராஜாவும் ராணியும் என்று வைத்துக் கொள்ளலாம், அந்த ஆளக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா படை பரிவாரத்தோடு அந்த ஒடுக்கப்பட்ட வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை பார்த்து ஒரு பெண் சொல்வாள், ஒரு பெண்ணை பார்த்து, அந்த காதலிக்கப்படக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து ஒரு பெண் சொல்வாள், நீ நல்ல உடல் வளத்தோடு இருக்கிறாய், நீ விவசாயியாக இருந்து இந்த உன்னுடைய குடும்பத்தை நீ காப்பாற்றலாம், இந்த குடும்பத்தை நீ வாழ வைக்கலாம், எதற்காக என் மகனை தேடுகிறாய் என்று அவள் கேட்பாள். இது அந்த வார்த்தை அந்த பெண்ணையும் அந்த குடும்பத்தையும் அவ்வளவு பாதிக்கும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குழையில் தங்களுடைய கால்களில் தங்களே கற்களை கட்டி கொண்டு அந்த குழையில் விழுந்து அவள், அவளுடைய தாய், தகப்பன், தாத்தா 4 பேரும் இறந்து விடுகிறார்கள். இந்த செய்தி வந்து கேட்கிறது. அவன் அந்த காதலித்தவன், அந்த மகாராஜாவின் மகன் அழுகிறான், உரள்கிறான், எல்லாம் செய்கிறான், மனதுக்குள் ஒரு வைராக்கியம் கொள்கிறான். இந்த சாம்ராஜ்யத்துக்கு ராணியாக ஒரு ஒடுக்கப்பட்ட பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உறுதியோடு இருக்கிறான். நாமளும் நினைப்போம், அப்ப இவன் அடுத்து காதலிக்கக்கூடிய இல்ல தேடக்கூடிய பெண் அப்படிப்பட்டவளாக இருப்பாள். படிப்பதற்காக அவனை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். படித்து முடித்து ஊருக்கு வருகிறான். மீண்டும் அவனுக்கு பெண் தேடுகிறார்கள். அவன் அவன் எடுத்த கொள்கையில் உறுதியாக இருப்பதாக காட்டுகிறார்கள். அந்த எழுத்து வருகிறது. ஆனால் கடைசியில் ஆட்சி கட்டிலில் அமரப்போகக்கூடிய சூழ்நிலையில் அவனுக்கு அவன் தாயும் தகப்பனும் பார்த்து வைத்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவன் அந்த அரண்மனைக்கு வரும்போது அவன் மனதில் யோசிக்கிறான், நம் மனசுல வந்து அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட பொண்ணைத்தான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சமே, அது நடக்கலையே அப்படின்னு. அப்ப கூட அவன் மனசை எப்படி சமாதானப்படுத்துகிறான் தெரியுமா? அந்த ஒடுக்கப்பட்ட பெண்ணை திருமணம் செய்திருந்தால் இன்னைக்கு யாராவது நம்மை தம்புரான் என்று கையெடுத்து கும்பிடுவார்களா? கும்பிட மாட்டார்கள். ஆக அந்த மரியாதையை கருதிதான் தாயும் தகப்பனும் இப்படி நடந்திருக்கிறார்கள், நமக்குத்தான் புரியாமல் போயிற்று என்று மிக சாதாரணமாக அதை எடுத்து விட்டு போய்விடுகிறார். மிக சாதாரணமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனமும் ஓரளவுக்கு இப்படித்தான் இருக்கிறது. காதலிக்கிறார்கள், ஜாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் காதலித்து விட்டு இறுதியில், அதுலேயும் நம்முடைய குமரி மாவட்டம் மட்டுமல்ல, இன்று இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள்ல வரதட்சணை என்ற ஒன்று, நன்றாக வேலை, நல்ல சம்பளம், நல்ல குடும்பம், பெரிய கௌரவம், இந்த விஷயங்களுக்காக அந்த ஒடுக்கப்பட்ட விஷயம் ஜாதியை விட்டு விட்டு திருமணத்துக்கு தயாராகிறார்கள். இதைத்தான் அந்த சிறுகதையும் சொன்னது. Mariselvaraj, நீங்கள் சொன்ன மாதிரி அரவிந்த் சார் சொல்லக்கூடாது, அரவிந்த் சொன்ன மாதிரி இந்த காட்சிகளில் ஜாதி முன்னிறுத்தப்படவில்லை என்பது ஒரு சில படங்கள் உண்மைதான். பைசன் திரைப்படத்தை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். இதில் ஜாதி பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்றை உற்று நோக்க வேண்டும். நீங்கள் அந்த பார்வை எந்த பார்வையில் பார்க்கிறீர்கள் என்று தெரியாது. நடசிவகுமார் அவர்களுக்கும் இது புரிகிறதா என்று தெரியவில்லை. அதில் இரண்டு பேரை காட்டுவார்கள். ஒருவர் ஒரு ஜாதியை சேர்ந்தவராகவும், இல்லை இன்னொருவர் இன்னொரு ஜாதியில் லால் நடித்திருப்பார், இயக்குனர் அமீர் நடித்திருப்பார். இந்த இரண்டு பேரும் தனக்கான தனிப்பட்ட பகைக்காக அந்த இளைஞர்களை எல்லாம் தன் பின்னால் வந்து ஒரு ரவுடி கும்பலாக மாற்றி வைத்திருப்பார்கள். இந்த இரண்டு பேரும் இந்த சமூகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள். அந்த ரெண்டு பேரையும் உங்களால் நினைவுபடுத்தாம இருக்கவே முடியாது. இந்த சமூகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் தான் இந்த இரண்டு பேரும். அந்த உருவ அடையாளங்களை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருந்தா நெல்லை மாவட்டத்தில் இவர்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நெல்லை மாவட்டத்தில் இந்த இவர்களுக்கு பின்னால் கத்தியை தூக்கியவர்கள் இன்று எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று யோசிப்பார்கள். இவர்களுக்கு பின்னால் கத்தி தூக்கி சென்ற கூட்டம் ஒருவருமே உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. அத்தனை பேரும் இன்று மிக மிக வறுமையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனையிலும் தான் இருக்கிறார்கள். இவர்கள் வீட்டு பெண்கள் இன்று கூலி வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறார்கள். இதை யார் உருவாக்கியது? ஜாதி இல்லை.
உருவாக்கியது ஜாதி இல்லை, தனக்கான ஒரு பகை, இவன் தான் தலைவன் என்று தவறான ஒருவன் பின்னால் சென்றதனால் இந்த இளைஞர்கள் இல்லை, இதெல்லாம் பெரியவர்களாகி விட்டார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் மனப்பூர்வமாக கண்ணீர் விட்டு கதறியபடி சொன்ன ஒரு வார்த்தை இது. இவனையெல்லாம் தலைவன் தலைவன் சொல்லி கொண்டாடின ஒரு காலத்துல இன்னைக்கு ஏன் பிள்ளைகள் பட்டினியா இருக்காங்களே, அதுக்கு யார் காரணம்? நான் தானே காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதுல ஜாதிங்கிறத தாண்டி தவறான ரெண்டு பேருடைய வழிகாட்டுதல் அதுதான். அப்போ ஜாதியை சொல்லவே இல்லை. என்ன சொல்லுவாங்க அந்த படத்துல நீ கவனிச்சா தெரியும், அவன் அவன் ஆளை சேர்ந்தவன்ப்பா, இவன் இவன் ஆளை சேர்ந்தவன்ப்பா, இப்படித்தான் பேசுவாங்க. அதுல ஜாதிங்கிறது பெரிய விஷயமா வராது. அதுல எனக்கு அந்த மனசுல ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு இடம். அதுல நீங்க சொன்னீங்களே பெண் கதாபாத்திரங்கள், இதுல பரியேறும் பெருமாள்ல பெரிய அந்த கதாபாத்திரத்தை சொல்ல முடியாது. அரவிந்த் சொன்ன மாதிரி அது வந்து கொஞ்சம் திணிக்கப்பட்ட ஒரு சினிமாத்தனமான கதாபாத்திரமா தான் அந்த கதாநாயகி இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய மாமன்னன் படத்திலேயே அந்த கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு திணிக்கப்பட்ட ஒரு கதைக்கான ஒரு சினிமாத்தனமான ஒரு கேரக்டரா தான் இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்து அந்த கர்ணன், கர்ணன்லயும் வந்து கதாநாயகிக்கு பெரிய வேலை இருக்காது. ஆனா இந்த வாழை, கர்ணன், பைசன் இந்த படங்கள்ல ஒரு ஒற்றுமை இருக்கு. பெண்களை குறிப்பிட்டு கவனிச்சா ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னா அது அக்கா அப்படிங்கிற ஒரு கேரக்டர். வாழையிலும் ஒரு அக்கா கேரக்டர் இருக்கும், கர்ணன்லயும் இருக்கும், அதே மாதிரி பைசன்லயும் இருக்கும். இந்த மூணு மிக முக்கியமான கேரக்டர்ஸ். பொதுவா சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல முதல் குழந்தை பெண்ணா இருந்துச்சுன்னா ரெண்டாவது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ரெண்டு தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ரெண்டு தாய். ஏன்னா அம்மாவும் பார்த்துப்பா, முதல்ல இருக்கக்கூடிய பெண் குழந்தை அக்காங்கிற கேரக்டர் அந்த குழந்தையை வளர்க்கும். அப்படி ஒரு இது. அதைத்தான் Mariselvaraj அழகா சொல்லியிருக்கிறார். அந்த வாழை படத்துல அந்த தன் தம்பியோடைய பசிக்காக பரிதவிக்கக்கூடிய அந்த அக்கா, சுமையை தூக்க முடியாம தூக்கிட்டு வரக்கூடிய அந்த பெண், அந்த ரெண்டு வாழைத்தாரையும் தூக்கிட்டு நடக்க முடியாது அவளால, அவ்வளவு வெயிட். அப்ப அந்த உண்மையிலே அந்த படப்பிடிப்புல அந்த பொண்ணு வந்து சுமையை தாங்க முடியாம தான் விழுந்திருக்கா, கீழே விழுவா. ஆனா அவர் அப்படியே அந்த படம் எடுத்துருவாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து இயக்குநர்கிட்ட Mariselvaraj மன்னிப்பு கேட்குது, சார் எனக்கு அதனால கொஞ்சம் தடுமாறிடுச்சு சார், திருப்பி எடுத்துக்கலாம். அப்ப அவர் சொல்றாரு, இதுதான் இயல்பு, இப்படியே இருக்கட்டும், இவ்வளவு சுமையை ஒரு பொண்ணால சுமக்க முடியாது, நீ கரெக்டா அந்த இடத்துல தடுமாறி விழுந்துட்டு இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த இயல்பு தன்மை, பசி. அந்த படத்துல சொன்னது ஜாதி கிடையாது, பசி, பணம், பொருளாதாரம். பொருளாதாரத்துக்காக ஒரு அம்மா தனக்கு உடம்பு சரியில்லை, பையன் பள்ளிக்கூடத்துக்கு போறான்னு தெரியுது, ஆனாலும் தனக்கு பதில் ஒருத்தர் வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிறதுனால ஒரு வாழைத்தார கூட தூக்க முடியாத ஒரு பையனை அங்க போன்னு சொல்லி அனுப்புறாங்க. கரெக்டா இல்லையா? அது காரணம் பசியும் பொருளாதார தேவை, வாழ்வாதாரம். அந்த பையன் அதே மாதிரி கடைசி வரைக்கும் அரவிந்த் சொன்ன மாதிரி அந்த இறுதி காட்சி வரைக்கும் அந்த பையனுடைய நடிப்பு அழாதவங்களே இருக்க முடியாது, அவ்வளவு ஒரு வேதனை. அது எல்லாத்தையும் மீறி அள வச்ச ஒரு கதாபாத்திரம் அந்த அம்மா கேரக்டர். பையனுடைய அந்த சாப்பாடு அப்படியே இருக்குன்றத வீட்டுக்குள்ள போய் பார்க்கும் போதுதான் அந்த அம்மா சொல்லுவா, ஐயோ என் பிள்ளை ஒரு வாய் சோறு கூட திங்காம போயிட்டானேன்னு சொல்லி அந்த சோத்து பாத்திரத்தை மூஞ்சில் அடிச்சு அழக்கூடிய அந்த இடத்துல பசியும் வறுமையும் எவ்வளவு வலி தரக்கூடியது அப்படிங்கிறத அழகா ஒரு காட்சியில் சொல்லியிருப்பார். இந்த படத்தையும் தவிர்த்துட்டு பரியேறும் பெருமாள் முடிஞ்சு இதையும் தவிர்த்துட்டு மாமன்னல்லே சில விஷயங்கள் நம்ம பேசணும். மாமன்னல்ல அவர் சொன்ன மாதிரி அந்த அப்பாவுக்கு வந்து தன்னுடைய பையன் பெரியாளா வரணும்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கும். பைசன்லே அதே மாதிரிதான். ஆனால் தாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், அடக்கப்படுகிறோம், நம்ம வந்து தாக்கப்படுவோம், காயப்படுவோம் தெரிஞ்சே அப்பாக்கள் பையன்களை அடக்கி வைக்கிறாங்க. அப்பாக்கள் வந்து பையன்களை அடக்கி வைக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதான் பைசன்லயும் அவர் சொல்லியிருப்பார், மாமன்லையும் சொல்லியிருப்பார். மாமன்னல்ல ஒரு காட்சி வரும். ஒரு குளம், ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிணறு குளம். அந்த கிணற்றுல வந்து இந்த பசங்க போய் விழுந்து குளிப்பாங்க. இதை பார்த்துட்டு வந்து சொன்ன ஒருத்தன், ஏ நம்ம ஊர் குளத்துல இவங்க வந்து குளிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஜாதியை சொல்லும் போது மக்கள் ஓடி வந்து என்ன செய்யறாங்க, வெளியில வாங்கடான்னு கூட கூப்பிட மாட்டான், வானே கூப்பிடுறது இல்லை, வெளியில வாங்கடான்னு கூட மாட்டான். கல்லால அடிச்சு அந்த 4 சிறுவர்களை சாகடிக்கிறாங்க. அவன் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு வரான், வடிவேலுடைய பையனா வரக்கூடிய மட்டும் தப்பிச்சு வரான். மிச்சம் 3 பேரையும் கல்லால் அடிச்சு கொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய வேதனை. அதுதான் ஒரு சமூக வலைத்தளத்துல ஒருத்தர் இதெல்லாம் ஒரு காட்சி இவங்க வைக்கலாமா, இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல இப்படியெல்லாம் நடக்குதா, எதுக்காக இப்படியெல்லாம் ஒரு கொடூரத்தனமான காட்சியை வைக்கணும்னு சொல்லி ஒருத்தர் பேஸ்புக்ல எழுதியிருந்தார். இந்த கொடூரத்தனம் எல்லாம் நடந்திருக்குங்கிறதுக்கு எத்தனை சாட்சிகள் நம்ம காட்ட முடியும்? அப்ப நடந்த ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் அந்த இடத்துல அப்படி ஒரு வேதனையை காட்டியிருப்பார். முதல்ல கல் எறியுமே நம்ம நினைப்போம், எனக்கு என்னவோ இந்த கையேறி வெடிகுண்டு இருக்குல்ல அதை எதையா தூக்கி எறிகிறாங்கன்னு நினைச்சேன். ஆனா பார்த்தா கல்லால் அடிபட்டே அந்த பசங்க சாகணும்னா அப்ப அந்த அவங்க மனசுல எவ்வளவு வன்மம் இருக்கு, இந்த குளத்துல குளிக்க கூடாது அப்படிங்கறதுல எவ்வளவு வன்மம் இருக்கு. இந்த காட்சி அமைப்புகள் எல்லாம் அவர் சொன்ன மாதிரி ஒரு பாலு மகேந்திரா கையில் வந்தது, ஒரு மணிரத்னம் கையில் வந்தது. அந்த மாதிரியான ஒரு கை வரிசை, ஒரு கை வளம், அந்த காட்சி வளம் இந்த காட்சிகளை நம்ம பார்க்கலாம். அதுல ஒரு மனைவி கேரக்டர் வரும், சின்ன கேரக்டர் தான், ஒரு 2-3 காட்சிகள்ல தான் அந்த மனைவி கேரக்டர் வரும். ஆனா அந்த மனைவிக்கு தெரியும் அவன் செய்யறதெல்லாம் தப்புன்னு அந்த மனைவிக்கு தெரியும். அவன் வந்து துப்பாக்கி எடுத்து இவனை சுட போறான்னு சொன்னோன்னா ஓடி போய் அந்த அம்மா அவன் உள்ள போட்டு ரூமை பூட்டிட்டு வந்துடும். அந்த ஒரு காட்சி போதுங்க, அந்த ஒரு காட்சி போதும். எவ்வளவு பெரிய கொடியவனானாலும் அவனுடைய மனைவிக்கு அது பிடிக்கல அப்படிங்கிறத காட்டுறதுக்கு வேற எந்த காட்சி அவங்கள ஆர்கியூ பண்ணுவோம் எதுவுமே வேண்டாம், இந்த ஒரு காட்சி போதும் அவனுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது. அவன் ஒரு இடத்துல சொல்லுவான், அதாவது உங்க மனைவி வந்து சேலத்துல நிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வேலையை பாருங்க. அப்போ இவன் சொல்லுவான் அந்த வில்லன், அவ ஜெயிக்கிறாளா இல்லையோ இவன் தோற்கணும், ஆனா அந்த பொண்ணு ஜெயிச்சு வர மாதிரி காட்டுவாங்க. அந்த ஒவ்வொரு காட்சி அமைப்பும் நமக்கு சொல்லாம சொல்லிடும். அந்த பொண்ணு வேற எந்த ஆர்கியூமெண்ட்டும் பண்ணாத அவங்க கிட்ட, இந்த ஒரு காட்சியிலே முடிஞ்சு போயிடும், உன் பொண்டாட்டியே உனக்கு வந்து எதிரா இருப்பாளே அப்படிங்கறது அந்த ஒரு காட்சியிலே சொல்லிடுவாங்க.
கர்ணன் குதிரை வாங்கிட்டு வருவான். ஒரு பையன் குளத்துல குளிச்சுட்டு இருப்பான். குதிரை வாங்கிட்டு வருவான். என்னடா இது குதிரை, எதுக்கு வளர்க்க போறேன்? ஆமா, இவர் பெரிய வளர்த்துற ஆசாவா போறாரு. அவன் உடனே சொல்லுவான், கல்லு அடிச்சு மண்டை உடச்சு போறேன் அப்படின்னு அவங்க தாத்தாவை சொல்லுவான். இது ஆரம்பத்துல வரக்கூடிய காட்சி. இந்த காட்சி கடைசியில அந்த பையன் அடிபடுறான். குதிரை வந்து பக்கத்துல இருந்து கனைக்குது, வாழ்றான் கிடந்து குதிரை கனைக்குது. இவனுக்கு தோணுது ஏதோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குதிரையில ஏறுறான், விழுந்துடுறான் கீழே. ஏறி உட்கார முடியல. ரெண்டாவது முயற்சி பண்ணி ஏறி உட்கார்ந்துடுறான். உட்கார்ந்து அந்த போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீடெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு இருக்காங்க. அந்த வன்முறைக்கு நடுவில் அவன் குதிரையில வேகமா போறான். போய் அவன் தனுஷ சொல்லி தனுஷ குதிரையில கூட்டிட்டு வரான். அப்ப அந்த ரெண்டு காட்சியும் பாருங்களேன். முதல்ல அவன் வாங்கிட்டு வரும்போது இவன் தான் அவனை கிண்டல் பண்றான், எதுக்குடா குதிரை வாங்கிட்டு வர, வளர்த்து போறியா, அவன் வளர்த்து பெரிய ராசாய பாரு, அந்த ஒரு நக்கல். அந்த பெரியவரை பத்தி இவன் சொல்றான், மண்டே அடிச்சு உடச்சு விடுவேன் அப்படின்னு. ஆனா அதே பையன் தான் இவங்களுக்காக அந்த குதிரையில போய் அவனை கூட்டிட்டு வரான். அதே யார் குதிரையை கிண்டல் பண்ணாலும் அதே குதிரையில கதாநாயகன் வரான். அப்ப அந்த காட்சி அமைப்பு, சின்ன காட்சியை கூட இது பெரிய காட்சிக்கு ஒரு ஆதாரமாக வச்சிருக்கிறது அருமையான ஒரு காட்சி அமைப்பு Mari Selvaraj கிட்ட. முந்தைய நமக்கு தெரியும், தூத்துக்குடி பக்கத்துல அந்த கொடியன்குளம் பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தது, எத்தனை ஆண்டு காலமா அது பிரச்சனையா இருந்தது தெரியும். அந்த கொடியன் குளத்தை தான் பொடியன் குளம் மாத்திருக்காங்க. இன்னும் நான் சொல்றேன், நான் வந்து பட்டிமன்ற பேச்சாளரா தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்றேன். அதுலயும் குறிப்பா அந்த தூத்துக்குடி மாவட்டங்கள்ல நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போனோமானால் மக்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய தார்பாய் போட்டு உட்கார வச்சிருப்பாங்க, இல்ல சேர் போட்டு உட்கார வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்க வரக்கூடியவங்களை கீழே தான் உட்கார சொல்லுவாங்க. நாங்க இன்னும் பார்த்திருக்கோம். மேடையில நம்ம இது ஏன் இது சமூக நீதியா ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து நம்ம பேச முடியாது. பேச மேடை விட்டு இறங்குன்னு சொல்லிடுவோம், பேச முடியாது. ஆனா நான் கண் கூட நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன், புகைப்படமும் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாரும் ஒரு சேர்ல உட்கார்ந்துருப்பாங்க, இவங்க மட்டும் வந்து கீழே உட்கார வச்சிருப்பாங்க. அது இன்னும் நான் பார்க்கிறேன். அப்ப இப்படிப்பட்ட நீங்களா நீங்க சொன்னீங்களே எதிர் வினைகள் சொல்லி, அப்படி எதிர் வினைகள் எழுதக்கூடியவங்க இந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கணும். இன்னமும் இப்படி இருக்கு அப்படிங்கிற நிலைமைகளை அவங்க பார்க்கணும். அந்த அந்த இடத்துல பஸ் நிக்காது. கண்டக்டர் சொல்லுவான், இது ஊராயாது காடு, இது ஊர் இல்லையா காடு. இன்னும் எத்தனையோ இப்போ தூத்துக்குடி போகும்போது நீங்க அந்த பாலம், தூத்துக்குடி திருநெல்வேலி தூத்துக்குடி போகும்போது தாமிரபரணி பாலம் வரும் சார். பாலம் முடிஞ்ச உடனே நாணல் காடுன்னு ஒரு இடம் வரும். அதுக்கு ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அந்த பஸ் ஸ்டாப் இருக்கு சார். அந்த 150 சொல்லக்கூடிய டவுன் பஸ் மட்டும் தான் நிற்கும், அந்த பஸ் மட்டும் தான் நிற்கும், வேற பஸ் நிற்காது. அதுல இறங்கி அது போனீங்கன்னா உள்ள ஒரு 1.5-2 கிலோமீட்டர் போனா தான் ஊர் இருக்கும். அவன் இங்க இருந்தா சார் நடந்து போனோம், 2 கிலோமீட்டர் போனா தான் ஊர் இருக்கும். இந்த போர்டு கூட முந்தி கிடையாது சார். இப்போ ஒரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளம் வந்தப்ப அந்த ஊர் மக்கள் மொத்தமா தண்ணியில மாட்டிக்கிட்டாங்க சார். எல்லாரும் வீடுமே கழுத்தளவு தண்ணிக்குள்ள எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க தாமிரபரணி உடைப்பெடுத்ததுனால.
சோறு கொடுக்க கூட முடியல. 3-4 நாளா சாப்பாடு இல்லாம இருந்தாங்க. கடைசியில எப்படியோ ஹெலிகாப்டர் மூலமா சாப்பாடு போட்டாங்க. அந்த சாப்பாடு போட்டாலும் தண்ணியில தான் போகும், ஏன்னா அவங்களுக்கு இறங்கி எடுக்க முடியாது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியே நாணல் காடு, அந்த ஊருக்கு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து 2 கிலோமீட்டர் கிட்ட நடந்தா உள்ள, இது காடு மாதிரிதான் இருக்கும். அப்ப இது காடு, பஸ் ஸ்டாப் கிடையாது, தான் போக முடியுமா சார்? ஊர் உள்ள இருக்குல்ல. இந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத ரொம்ப அழகா அந்த இதுல சொல்லியிருப்பார் தனுஷ். அதுல அரவிந்த் சார் சொன்ன மாதிரி அது ஹீரோயிசம் தான். வண்டி அடிப்பான், கொடியங்குளம் கொடியங்குளம் சத்தம் போடுவான், வண்டி நிக்காது, இவன் வேற வழி இல்லாம இவனே குதிச்சு அந்த வண்டியை நிறுத்த வைக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அது ஹீரோயிசம். அதே நேரத்துல இன்னொரு காட்சி வரும். கர்ப்பிணி பெண் வந்து நிப்பா, கர்ப்பிணி பெண்ணுக்கு பையனும் நிப்பா, அந்த தாத்தாவும் நிக்கிறாரு, எல்லாரும் நிக்கிறாங்க. பஸ் நிறுத்துறாங்க, பஸ் நிறுத்தல. அப்ப அந்த பையன் தன்னுடைய ஒரு கல்லை எடுத்து எறிகிறான், அந்த பஸ் கண்ணாடி உடையுது. இது சரியா தவறா? சரிதான்ற நான் உடைக்கிறது தப்பு இல்லைன்ற. ஏன்னா நமக்கே அந்த கோபம் வரும் சார். சில நேரம் நிறுத்தாம போயிட்டாலும் கள்ளத்துக்கு எரியலாமா, நமக்கே கோபம் வரும். அப்ப தன்னுடைய தாய் ஒரு நிறைமாத கர்ப்பிணி அந்த இடத்துல நிக்கிறா, அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு அவன் வண்டி நிறுத்த மாட்டேங்கிறானே, அந்த பையனுக்கு இயல்பாவே ஒரு கோபம், கோபத்துல அவன் கல்லெடுத்து எரிக்கிறான். தப்பே இல்லை. இந்த காட்சி தப்பே இல்லை, மிக சரியா அந்த இடத்துல அவர் வச்சிருப்பார். அதுக்கப்புறம் பேருந்து அடிச்சு உடைக்கிறது ரெண்டாவது காட்சி. ஆனா அந்த இடத்துல அந்த பேருந்து அப்போ ஒரு காட்சி அழகா வச்சிருப்பாங்க. கழுதையை வந்து கால்ல கட்டி இருக்கும், முன்கால்ல கட்டி விட்டுருக்கும். இந்த கழுதை துளி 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 தான் போயிட்டு இருக்கும். அந்த கரெக்டா அந்த கல்லெடுத்து எரியக்கூடிய காட்சி வரும்போதுதான் தனுஷ் என்ன பண்றாரு, அந்த கழுதையுடைய கால்ல நடுவுல இருக்க கயரை கல்லை வச்சே அடிச்சு அந்த கயரை விட்டு அந்த கழுதைக்கு விடுதலை கொடுக்குறாரு. அதான் காட்சி. கழுதைக்கு விடுதலை கொடுக்குறாரு, இவருக்கும் அதே விடுதலையோட ஓடி வந்து இந்த பேருந்தை உடைக்கிற மாதிரி ரெண்டு காட்சியும் வச்சிருப்பாங்க. ஒரு கழுதையும் அவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டு காலை கட்டிட்டு ஓடுனா எப்படி ஓட முடியும்? இப்ப அந்த சமூக மக்கள் அப்படித்தானே இருக்காங்க. காலை கட்டி வச்சுட்டு ஓடுங்கடான்னா எப்படி ஓடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அருமையா அந்த காட்சி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒண்ணொண்ணு. அதுல என்ன ஒரு முக்கியமான வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, காவல்துறை படிச்சவங்க, சமூகத்துக்காக வேலை செய்யக்கூடியவங்க, சமூக மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவங்க, படிச்சவங்க, போலீஸ்காரங்களுக்கு எந்த பேதமும் இருக்கக்கூடாது. இவன் பெரியவன் இவன் சின்னவன்ற எந்த பேதமும் இல்லாம வேலை செய்ய வேண்டியவங்க காவல்துறையினர். ஆனா அந்த ஊருக்குள்ள போகக்கூடிய காவல்துறை அப்படி இல்லை. அப்பவும் அவன் தலித் கிராமன்ற எண்ணத்தோட தான் ஒரு எஸ்பிஏ உள்ள போறான். ஐபிஎஸ் படிச்ச ஒரு எஸ்பிஏ அந்த இடத்துக்குள்ள இது தலித் கிராமம்னு சொல்லி தானே போறான். அப்ப படிச்சவங்களே இந்த வேறுபாடுகளை பார்க்கும்போது படிக்காத கிராம மக்கள் எப்படி ஒத்துக்குவாங்க? இவன் தன்னுடைய சமூகத்துக்கு இணையானவன் இல்ல நமக்கு இணையானவன், இவன் மனுஷன் தாண்டா, இவனையும் நேசிக்கலாம்னு சொல்லி படிக்காதவன் எப்படி புரிஞ்சுக்குவான்? படிச்ச ஒரு போலீஸ் ஆபீசரை உன்னை கொல்லணும்டா, நீ வந்து என் முன்னாடி குரல் உயர்த்தி பேசுறியா? அப்ப கூட தனுஷுடைய வசனம் அப்படிதான் வரும். உன் பிரச்சனை பஸ்ஸ உடைச்சது இல்லை, உன் பிரச்சனை பஸ்ஸ உடைச்சது இல்ல, ஓ முன்னாடி கை கட்டி வாய் பத்தி நாங்க நிக்கலைங்கிறதுதான் பிரச்சனையே தவிர பஸ்ஸ உடைச்சது இல்ல அப்படின்னு சொல்லுவார். அதான் உண்மை. இவங்களும் அதைத்தான் எதிர்பார்த்து தேவையே இல்லாம அந்த கிராமத்தையே சூறையாடுறது வேற ஜாதி சனம் கிடையாது, போலீஸ். இப்ப இதுல ஜாதியை வந்து எப்படி நீங்க அதுல சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்க, ஜாதி கிடையாது. அதுல காவல்துறை முழுக்க முழுக்க காவல்துறை நின்று ஒரு கிராமத்தையே அடிச்சு நொறுக்குறாங்க, ஒரு கிராமத்தை அழிக்கக்கூடியது, பெண்களை கூட அடிக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் அந்த இடத்துல இருக்குன்னா என்ன காரணம்? பின்னால இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்ல படிச்ச தனக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரமும் திமிருமாக இருக்கலாம். இந்த அகங்காரத்தையும் திமிரையும் கொடுக்கிறதே முதல்ல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பதவி தான் சார். ரெண்டாவது அவன் ஜாதிங்கிறது, முதல்ல இருக்கிறது பதவி. நான் என்ன, நீ என் முன்னாடி கை கட்டி நிக்கல அப்படிங்கறதான் பிரச்சனையா இருக்கும். அதைத்தான் அந்த இடத்துலயும் சொல்லியிருக்காரு Mariselvaraj அதுல ஜாதியை மட்டும் இல்லாம இந்த பதவியையும் இந்த பதவியோட வெறியையும் அவர் காட்டியிருக்கிறது ரொம்ப அருமையான காட்சி, அவசியமான காட்சின்னு சொல்வேன். கடைசியில அது கொலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து முடிஞ்சாலும் அந்த அந்த காட்சியை அந்த இடத்தில் காண்பித்தது ஒரு அதிகாரிக்குள் இருக்கக்கூடிய வெறியை காண்பித்தது. இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, கலவரத்தை தீர்க்கறதுக்கு போலீஸ் போறாங்க, போறவங்களே அந்த கலவரம் பண்றவனுக்கு அது ஒரு உடந்தையா இருந்தா எப்படி சார் இருக்கும்? எப்படி ஒரு சமூகத்துல வந்து ஒரு அமைதி நிலவும் நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு இல்லைன்றீங்களா? இருக்கு சார். இன்னைக்கும் இதே போலீஸ்காரங்க கிட்ட இதே ஜாதிய வன்மம் இன்னும் இருக்கு சார், இருக்கத்தான் செய்யும். அந்த ஜாதிய வன்மத்தோட தான் எந்த பிரச்சனையும் அவங்க அணுகுறாங்க. ஆனா வெளியில அதை காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. டைம் இருக்கா? முடிச்சிடலாமா? அவர் சொன்ன பேச்சு கேரக்டர் ஒரு தண்ணி குடிச்சிடறேன். ஒரு கன்னி தெய்வம் பேச்சு கேரக்டர். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடலாம் சார். எல்லா படத்துலயுமே அவரு சொல்லியிருக்கிற விஷயம், நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சில சமூகங்கள் அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கு. அந்த பேச்சு வந்து இறந்து போன ஒரு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்றா, நான் வீட்டுக்குள்ள புதையல் வச்சிருக்கேன் பாரு அப்படின்றா. அதே மாதிரி எடுக்கிறாங்க, காசு கிடைக்குது. அந்த பேச்சு வந்து அந்த கடைசி காட்சியில பேச்சு பாடுறேன் உனக்கு கேக்குதா, உச்சி மலையிலிருந்து பாடுறேன் உள்ளங்கையில தெரியுதா அப்படின்னு அந்த பொண்ணு அந்த பாட்டை பாடி அந்த கடைசி காட்சியில வரும்போது அந்த ஆக்ரோஷம் வந்து இந்த ஜாதிய மக்களுக்குள்ள அந்த பேச்சு தன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த மக்களை எழுப்பி விடணும், அவங்களெல்லாம் உசுப்பேத்தி விடணும்னு சொல்லி அது பாடக்கூடிய அந்த காட்சி ரொம்ப அருமையா வச்சிருப்பார். அதே மாதிரி காளமாடன் பைசன்ல காளமாடன்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வணங்கக்கூடிய தெய்வம். இன்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் காளமாடனுக்கான கோயில் நிறைய இருக்கிறது. அந்த காளமாடன் தான் பெரிய கோபுரம் கட்டி பெரிய கோயில் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடமும் இருக்கிறது. இந்த காளமாடன் கோபத்துல அவங்க அப்பா ஒரு காட்சியில செய்வார், இவனெல்லாம் கும்பிட்டு என்னடா புண்ணியம் அப்படிங்கிற ஒரு வேகத்துல அந்த அந்த உருவத்தையே தூக்கி கொண்டு போய் குளத்துக்குள்ள போட்டு வந்துருவார்.
கோபம், தன்னுடைய மகனுக்காக ஒன்றும் செய்ய முடியலேன்ற கோபம். அதுல ஒரு விஷயத்த சொல்லணும் சார். அவ்வளவு நாள் வன்முறையே வேண்டாம் தன் பையனை அப்படியே பொத்தி பொத்தி கொண்டு போற அந்த அப்பா கடைசியில கத்தியை இடுப்புல வச்சு கொண்டு போவார் தெரியுமா? எந்த தகப்பனுக்கும் இது செய்யணும்னு தோணும், எந்த தகப்பனுக்கும் தோணும். போலீஸ்கார அவனை செக் பண்றாரு, என்னடா என்னடா என்னடான்றாரு. கடைசியில கத்தியை கண்டுபிடிச்சனாலதான் பிரச்சனையே வரும். அந்த கத்தி இல்லாம தான் முதல்ல பிரச்சனை வரும். அந்த பொண்ணு அவருடைய மக அந்த கத்தி தூக்கி ஒழிச்சு வேற இடத்துல வச்சிடுறா, கத்தி இல்லாம போறாங்க, அதனாலதான் அவன் கையை உடைச்சிடுறாங்க. திருப்பி அவர் மறுபடியும் அந்த கத்தியோட போறாரு, மறுபடியும் கத்தியாலதான் பிரச்சனை வருது. இந்த காட்சி அமைப்புகள் அவ்வளவு அருமையா கொண்டு வந்திருப்பார் பைசன்ல. கடைசி காட்சி, அவன் ஆசிய விளையாட்டு போட்டியில விளையாடுறான், அவன் ஜெயிப்பானான்னு எல்லாரும் அப்படியே அந்த சீட் நுனியில இருக்கிறவங்க எல்லாம் டென்ஷனா இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அவருடைய சகோதரி பார்க்கவே மாட்டான், இவன் எங்க தோத்துருவானோன்னு பயந்து கண்ணை இருக்க மூடிக்கிட்டே உட்கார்ந்துருப்பான். அந்த காட்சியில அவன் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்ச உடனே அந்த அவனை ஏற்கனவே விரட்டி விரட்டி பஸ்ல இருந்தே விரட்டி விரட்டி ஒருத்தன் அடிப்பான். யாரு என்ன ஊரு என்னன்னே தெரியாம இருப்பான். அவன் போட்டு அவனை கண்டத்துல எல்லாம் அடிப்பான். அவன் கண் கலங்குவான் சார். இவன் ஜெயிச்ச உடனே அவன் கண் கலங்குவான். அந்த கண் கலங்குற காட்சி தான் சார் அந்த ஜாதின்ற விஷயத்தை தாண்டி மனிதம் வாழ்கிறதுங்கிறதுக்கு ஒரே ஒரு சாட்சி அவன் கண் கலங்குறது தான். அதே மாதிரி இந்த பிடி மாஸ்டர் வந்து சந்தோஷப்படுவார், அது மேட்டர் கிடையாது. யார டீம்ல சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. காதலியோட அண்ணன் தன்னுடைய டீம்ல அவனை சேர்த்துக்கவே மாட்டேமா, அவளுக்கு கைத்தட்டு. அந்த காட்சி அழகா இருக்கும் சார், அவன் நல்லா பண்ணிருப்பான். கைத்தட்டணும் போலவும் தோணும், சந்தோஷப்படணும் போலவும் தோணும். ஆனா எந்த உணர்ச்சியும் காட்ட முடியாது. ஏன்னா பக்கத்துல பசுபதி அந்த பையனுடைய அப்பா நின்னுட்டு இருக்காரு, அவன் முன்னாடி எப்படி நம்ம சந்தோஷத்தை காட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல அப்படியே யோசிச்சுட்டே நிற்பான். அவர் கூடுவாரு, வளர்த்தி கணேஷ் வா அப்படின்னு கூடுவார், கிட்டவா அப்படின்னு கூப்பிட்டு கட்டி பிடிப்பாரு. அந்த காட்சி போதும். ஜாதியை தாண்டி மனிதன்கிற ஒரு அச்சாணியில தான் அந்த உலகம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காட்சி மட்டுமே சாட்சி. இப்படி சட்டம்ங்கிறது ஒரு சிலந்தி வலை மாதிரி, அதுல எளியவர்கள் வீழும்போது சிலந்தி வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள், வலியவன் வீழும்போது அதை அறுத்து விட்டு வெளியே வந்து விடுகிறான்னு சொல்லி ஓசோ சொல்லியிருப்பார். அதான் உண்மை. இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல ஜாதிங்கிற அடையாளங்களை எல்லாம் சுமந்துட்டு அதேதான் பிரச்சனையாக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களும், ஜாதியே வேணாம் தான் மனுஷங்க தான் முக்கியம் நினைக்கக்கூடிய மக்களை ரெண்டு பக்கம் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா, ஜாதி முக்கியம்னு சொல்றவன வேணாண்டா மனிதன் தான் முக்கியம்னு சொல்றவன் தான் சார் ஜெயிப்பா எல்லா இடத்துலயும். ஜாதியை தாண்டி எல்லா இடத்துலயும் மனிதன் தான் ஜெயிச்சிருக்கு. ஆனா அந்த ஜாதிக்கான பிரச்சனைகள் என்னவெல்லாம் இருக்குன்னு சமூகத்துக்கு சொல்றதுக்கு தான் Mariselvaraj இவ்வளவு கதைகளையும் அழகா சொல்லியிருக்கிறார். நல்லா இருக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த படங்கள்ல எதுலையுமே திணிக்கப்பட்ட காட்சிகள் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. பைசல்லா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், இல்ல கர்ணனா இருக்கட்டும், திணிக்கப்பட்ட காட்சிகள் இல்லை. சினிமால ஒரு ஃபுட்டேஜ் வேணும் போயாச்சு, தணிக்கைக்கு போன பிறகு ஃபுட்டேஜ் வேணுங்கிறதுதான் ஒரு கவர்ச்சி ஆட்டத்தை சேர்த்து வைப்பாங்க சார். மூன்றாம் முறை எப்படிப்பட்ட படம், அந்த மூன்றாம் முறை படத்துல ஒரு பொன்மேனி உருகுத பாட்டு எதுக்கு சார் தேவை அதுல? அப்ப அந்த படத்தை கவனிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில காட்சிகள் திணிக்கப்படும். ஆனா அதை எதுவுமே இந்த Mariselvaraj தன்னுடைய படங்கள்ல திணிச்சிருக்க மாட்டார். நந்தனார் ஒரு படம் வந்துச்சு, ஏறக்குறைய அது 1950களுக்கு முன்னால நினைக்கிறேன், சரியா எனக்கு வருஷம் தெரியல. அந்த நந்தனாருங்கிற படத்துல அவங்க எல்லாம் அடிமைங்களா இருப்பாங்க, கீழ்ஜாதி மக்கள் எல்லாம் வயல்ல வேலை செய்வாங்க. ஒரு பார்ப்பனிய சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் எஜமானனா இருப்பாரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, அந்த நந்தனாருக்கு சிதம்பரத்துல போய் சிவபெருமான கும்பிடணும்னு ஆசை. ஆனா அந்த சிவபெருமான போய் கும்பிட போறதுக்கு யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கிறாரு தெரியுமா? தன்னுடைய எஜமான் கிட்ட போய் எனக்கு சிவபெருமான சிதம்பரத்துல போய் கும்பிடணும், அனுமதி கொடுயான்னு கேட்கிற அவ்வளவான நிலை இருந்திருக்கு. இன்னைக்கு யாரா தன்னுடைய முதலாளியில கேட்டுதான் சாமி கும்பிட நிலை இருக்கா? இல்ல. ஆனால் அந்த நந்தனாருடைய பக்திக்காக நந்தியே வழிவிட்டு சிவபெருமான வெளியில இருந்து பார்த்தாருங்கிறதெல்லாம் ஆன்மீகமான கதை. ஆனால் அது சொல்லப்பட்ட விஷயம், அந்த ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவருக்கு சொந்தமான அந்த 40 ஏக்கர் பயிர், அவர் சொல்றாரு, நீ சிவபெருமான பார்க்க போகணும்னா இந்த 40 ஏக்கர் பயிரை எனக்கு உழுது பயிரிட்டு விளைச்சலை காட்டிட்டு போ. இவ்வளவு பெரிய அதிகாரத்தன்மை அது. அதையெல்லாம் இந்த சமூகம் பார்த்திருக்கிறது, அதையெல்லாம் மீறிய கொடுமைகளை இந்த சமூகம் பார்த்திருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி இனி வரக்கூடிய மாரி செல்வராஜின் படங்களையும் பார்த்த பிறகுதான் Mari Selvaraj என்பவர் இந்த சமூகத்தில் எவ்வளவு ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு நல்லா தெரிய வரும். வாய்ப்பிற்கு மிக்க நன்றி. முக்கியமா இந்த நிகழ்ச்சி வந்து 2ஆம் தேதி வைப்போன்னு அவர் சொன்னார். எனக்கு நாளைக்கு ஒரு மிக முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னோன்னே சரி 1ஆம் தேதி வைப்போன்னு எனக்காக பேசிய திரு நட சிவகுமார் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.